எங்க இருக்கீங்க? உங்க ஊர் இது? தேனாம்பேட்டை. வணக்கம். சொந்த ஊர் மதுரைங்களா? சரி சரி, சரிங்கம்மா. இந்த வந்து எல்லாரும் பார்த்து. திருச்சியில எங்க? தென்னூர். என்ன தெரியுதுங்களா? படத்துலதான் வந்தா விஜயகாந்த் படம் பார்த்துருக்கீங்களா? சரி, நான் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இடையில அங்க கூப்பிட்டு வச்சு பேசுறேன்.
மறைந்த Captain Vijayakanth அவர்கள் ஒரு நல்ல நடிகர் என்பதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர் என்ற பெயரை எடுத்தவர். வெளியில் தெரிந்தும் வெளியில் தெரியாமலும் என ஏராளமான உதவிகளை எளியோர் பலருக்கு செய்தவர். விஜயகாந்த் இறந்து பல நாட்கள் ஆன பிறகும் கூட அவரது இழப்பு இன்னமும் பல மக்களை மீளா துயரில் ஆழ்த்தி வருகிறது. இதற்கு விஜயகாந்தின் வள்ளல் குணமும் கருணை உள்ளமும் தான் காரணம். அந்த வகையில் விஜயகாந்த் அவர்கள் முதியோர் இல்லம் ஒன்றுக்கு சென்று அங்குள்ள முதியவர்களிடம் ஆறுதலாக பேசும் பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. முதியோரின் கைகளை ஆதரவாக பற்றி கொள்ளும் விஜயகாந்த் அவர்களிடம் நலம் விசாரிக்கிறார். அவர்களின் சொந்த ஊர் பற்றி கேட்டறிகிறார். பெற்ற பிள்ளைகளின் ஆதரவு கிடைக்காததால் முதியோர் இல்லம் நாடி வந்த முதியோருக்கு ஒரு பிள்ளையாக சென்று ஆதரவு கரம் நீட்டிய விஜயகாந்தின் கைகளை பற்றி கொண்டு அந்த முதியோர் குரல் தழுதழுத்தது காண்போரை கண்கலங்க செய்வதாக இருந்தது.